Hi hello friends, welcome to Shanthi's vlog. அனைவருக்கும் இனிய தீபாவளி திருநாள் நல்வாழ்த்துக்கள். தீபாவளி அப்படின்னா எங்கெங்க லேடிஸ் எல்லாருக்குமே அன்னைக்கு விட மற்ற நாளை விட இன்னைக்கு தீபாவளி அன்னைக்கு வேலைகள் அதிகமாக தான் இருக்கும். என்ன பண்ணுறது, அது நம்ம இன்ட்ரெஸ்டிங்காக ஆசையாக நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு செஞ்சு கொடுக்கும் பொழுது அது இன்னும் டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்குங்க. அப்படி தான் எங்களோட டேயும் இன்றைக்கி ஸ்டார்ட் ஆச்சு. நல்லபடியாக பலகாரங்கள் ஸ்வீட்ஸ் எல்லாமே செஞ்சு சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். ஹஸ்பண்ட், நான், பசங்க எல்லாம் தீபாவளி ட்ரெஸ் போட்டாச்சுங்க. இதுதாங்க எங்களோட ட்ரெஸ்ஸோடைய அவுட்ஃபிட்டு. நாங்கள் ட்ரெஸ்லாம் போட்டுட்டு பசங்களுக்கு வெடிலாம் எடுத்து வெடிக்க கொடுத்தாச்சு. பொண்ணுக்கு இதுதான் ட்ரெஸ்ஸு. அவங்க வெடி வெடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பையன் எல்லோரும் ஹஸ்பண்ட் எல்லோரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு ஜாலியாக வெடி வெடிக்க ஆரம்பிச்சிட்டோங்க. இன்றைக்கி டே எங்களுக்கு ரொம்ப சூப்பராக ஸ்டார்ட் ஆச்சு. சிம்பிளாக இருந்தாலும் நல்லா இருந்தது. உங்களோட டே எல்லாம் எப்படி போச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஹஸ்பண்ட்டை சூப்பராக பிளஸ்ஸிங் வாங்கி தீபாவளியை ஸ்டார்ட் பண்ணி ஸ்வீட்டும் ஷேர் பண்ணிக்கிட்டோம்.